நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட ஆயிரம் சதுரடிக்கு மேல உள்ள ஒரு பழைய கட்டடத்துக்குள்ள வந்து அவங்களுக்கு அலுவலகமா ஒரு சின்ன பகுதியை மட்டும் ஐநூறு சதுரடி கொண்ட பேனல்களை வச்சு தடுத்து பிரிச்சு கொடுக்கறது கேட்டாங்க. முதல் முதல் நாள் வந்து நாங்க ஃப்ரேம் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டோம். ரெண்டாவது நாள் வந்து பேனல் வச்சு கட்டி கொடுத்துட்டோம். இது அவங்களுக்கு உடனே தொழில் துவக்குறதுக்கு, பிசினஸ் அடுத்து உடனே துவக்குறதுக்கு ஈஸி ஆயிடுச்சு. அலுவலகம் வந்து உடனே அவங்களுக்கு தயாராகிடுச்சு. மிக அழகான முறையில இருக்குது. இது Renocon wall panel, rapid wall panel இல்லை ஈஸி பேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேனலை வச்சு அவங்களுக்கு நாங்கள் கட்டி கொடுத்தோம். உங்களுக்கு அப்படி உடனே கட்டி கொடுத்து தொழிலை துவக்கணும் அப்படின்னு சொன்னா எங்களை இங்க தொடர்பு கொள்ளுங்க. புதிய கட்டடம்னாலும் கட்டலாம், பழைய கட்டடத்துலையும் கட்டலாம், வீடு கட்டலாம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், பள்ளிக்கூடத்தை தடுத்து கட்டலாம். இப்படி எதுனாலும் நீங்க தொடர்பு கொள்ளுங்க. பார்ட்டிஷன் வால் கட்டணும் அப்படின்னு சொன்னா உடனே கட்டி கொடுக்குது. தமிழ்நாடு முழுவதும், தென்னிந்தியா முழுவதும் உடனே கட்டி கொடுக்குறதுக்கு நாங்க தயாராக இருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதுக்கு மேல வால் புட்டி அடிச்சுட்டு நீங்க பெயிண்ட் அடிச்சு முடிச்சீங்கன்னா இந்த கட்டடம் மிக அழகான முறையில தயாராகிடும். அதே போல மிக பாதுகாப்பானது, தீ பிடிக்காதது, நீண்ட ஆயுள் கொண்டது. ஐம்பது ஆண்டு ஆயுள்ல வந்து நீங்க காலகட்டத்துல நான்கு ஐந்து முறை எடுத்து இன்னொரு இடத்துல கட்டிக்கலாம், மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், சின்னதாக்கிக்கலாம், பெருசாக்கிக்கலாம், இப்படி எப்படினாலும் செஞ்சுக்கலாம். இது சிவகாசியில கட்டப்பட்டது சில நாட்களுக்கு முன்னாடி. நீங்க பாத்துக்கிட்டு இருக்குது பாருங்க. உடனே அது வந்து உள்ள ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, ஆபீஸ் இருக்குது, அதே போல சின்ன குடோனும் உள்ள சின்ன, அதாவது அவங்களுடைய பொருட்களை வச்சிருக்கிறதுக்காக கட்டி இருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. காப்புலிங் பில்டர்ஸ். மிக்க நன்றி.